பாருங்க, இதுவுமே வந்து ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் 6480 அடி நீளமும் 756 அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் மாதிரி உண்மை பாலத்திற்கு விகித சமமாக உள்ளது. நீளம் 60 அடி மற்றும் உயரம் எனக்கு எத்தனை அடியா கேட்டாங்க. ஓகே பாருங்க, ஒரிஜினல். ஓகேவா, ஒரிஜினல் எப்படி இருக்கான்? 6480 நீளம். ஓகே, உயரம் எனக்கு எவ்வளவா? 756. அப்ப நீளம் உயரம் இதை வச்சு என்ன பண்றாங்க? மாதிரி மாடல் பண்றாங்க. இதுல நீளம் எனக்கு எவ்வளவு இருக்கு? 60 அடி தான் இருக்குன்னு சொல்றாங்க. 60 அடி. அப்ப எனக்கு இங்க எவ்வளவு வரும்? ஓகே, ஒண்ணுமே இல்லைப்பா. இந்த 6480 இங்க என்ன இருக்கு? 60 இருக்கா? அப்ப 6480 எதால வகுத்து 60 வருதுன்னு பார்க்கணும். அப்ப என்ன பண்ணா இது 6480 60 அடிச்சு பாருங்க. ஓகேவா, ஏன்னா இங்க என்ன ஆன்சர் வருதோ அதை வச்சு இங்க அடிக்கணும். ஓகேவா, அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, இப்போ எவ்வளோ வரும்? 1 அடுத்து 0 8. அப்போ 108ஆல் அடிச்சிருப்பாங்க. அப்போ 6480 108ஆல் அடிச்சா எவ்வளோ வரும்? 60 வரும். அப்போ என்ன பண்ணும்? 756ஐயும் 108ஆல் அடிக்கணும். அப்போ 108ஆல் அடிச்சா உங்களுக்கு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 7 வரும். ஏன்னா 108 பிரிக்கலாம், 100 8ன்னு வச்சுக்கலாமா? 100 7 700, 8 7 56, 756 வருதா? அப்போ எவ்வளோ வரும் உயரம்? 7 அடி தான் வரும். ஆன்சர் எது? பி. ஓகேங்களா? அப்போ 6480 108ஆல் அடிச்சிருப்பாங்க, எவ்வளோ வந்திருக்கு? 60. அப்போ அதே மாதிரி 756 108ஆல் அடிச்சா எவ்வளோ வரும்? எனக்கு 7 வரும். ஓகே, அந்த 108 எப்படி சார் கண்டுபிடிச்சா அப்படின்னா இந்த 6480 60 அடிச்சு பார்த்தேன். ஏன்னா இது கொடுத்தாங்களே, இப்போ இந்த 60 அடிச்சு பார்த்தா தெரியும் எதால பெருக்கிருக்காங்க. ஓகே, முடிஞ்சுலாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம்.